Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, இபி ஃப்ரீ சர்வீஸு போரோட சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு பூளவாடி பிரிவுங்கிற ஒரு ஏரியாங்க. அந்த ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை ரோடுங்க. அது குடிமங்கலத்துக்கு முன்னாடி பூளவாடி பிரிவுங்க. அந்த பூளவாடி பிரிவுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பத்து ஹெச்பி சர்வீஸ் வந்து வாங்குறதுக்கு இன்றைக்கி மூணு லட்ச ரூபா செலவாகுங்க. சர்வீஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. போர் ஒன்று இருக்குதுங்க. நல்லா ரோடு பேஸுங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு வந்து பிஏபி வாய்க்கால் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சுற்றி நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பூளவாடி பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரோட ரேட்டு வந்து ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பக்கத்துலாம் பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏரியா நல்லா செழிப்பான ஏரியா தானுங்க. பட்டுப்புழு வளர்ப்புக்கு மல்பரி போட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. நல்லா செம்மண் பூமி தானுங்க. பியூர் செம்மண்ணுங்க. மெயின் ரோடு நியரஸ்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, தென்னந்தோப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணியோடய இருக்குதுங்க. பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த தார் ரோடு பேசே தானுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இதே பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. எல்லாமே காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.